முத்து மனோஜுக்கு ஐடியா கொடுக்குறாரு. நான் ஒரு ஐடியா சொல்கிறேன், அதை நீ செஞ்சால் கரெக்டாக இருக்கும், அந்த கடை நீ வச்சா நல்லா இருப்ப வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாரு. கூட்டிகிட்டு போயிட்டு கடையெல்லாம் காட்டுறாரு. இங்கே பாரு ஏசி இதெல்லாம் இருக்குது, இந்த மாதிரி ஒரு கடை வச்சுனா நீ நல்லா வருவ அப்படின்னு முத்து சொல்கிறாரு. சுற்றி எல்லாத்தையும் பார்க்குறாங்க. பார்த்தோன்னே போயிட்டு ஒரு சீட்டில் உட்காந்துட்டு இருக்காரு. பாத்தியா, ஃபஸ்ட்டு போய் சீட்டு பிடிக்கிறான் இவன். இங்கெல்லாம் என்ன பொருள் இருக்குது என்ன பண்ணலான்னு யோசிக்கலை, போயிட்டு முதலாளி சீட்டில் உட்காந்துட்டு இருக்கான். இவனெல்லாம் திருந்தவே மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. ஏய் அங்கே என்ன பண்ணிட்டு இருக்க? இல்லை சீட்டில் உட்காந்து பார்த்தா நல்லா இருக்குல்ல, இந்த மாதிரிலாம் ஒரு கடை வச்சா எப்படி இருக்கும்னு எனக்கு தோணும்ல, அதனால தான் நான் பண்ணேன் அப்படின்னு மனோஜ் சொல்லிட்டு, அடைச்சி வீட்டுக்கு வா, இந்த மாதிரி ஒரு கடை வச்சு நல்லா இரு போதும் அப்படின்னு சொல்லிட்டு முத்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராரு. வீட்டுக்கு வந்தோடனே ரோகிணி கிட்ட சொல்கிறாரு மனோஜ், இங்கே பாரு இந்த கடை சூப்பராக இருக்கும், இதே மாதிரி வைக்கலாம் சரியா, ஆனால் ஒன்று இதுக்கு கண்டிப்பாக அம்மா பேரை வைக்கவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் சொல்கிறாரு. ஆமாங்க அதுவும் உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி சொல்கிறாங்க. ஏன் தெரியுமா அம்மா பேரை வைக்க வேணாம்னு சொன்னேன்? பார்லருக்கு நீ வந்து பேர் வச்ச, பார்லர் பாதியிலேயே போயிடுச்சு. விஜயான்னு பூக்கடை வச்சாங்க, அந்த பூக்கடையே தூக்கிட்டு போயிட்டாங்க. அம்மாவோட பேருக்கும் இந்த பிஸ்னஸ்க்கும் ராசியே கிடையாது, அதனால் சூப்பராக புது பேராக பார்த்து நம்ம ஒன்று வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் சொல்கிறாரு. இது எல்லாமே முத்து கேட்டுட்டு வராரு. உங்ககிட்ட ஒன்று பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வராரு. இங்கே பாரு, கண்டிப்பாக நீ என்ன கடை வச்சாலும் அதுக்கு விஜயான் தான் பேர் வைக்கணும் அப்படின்னு முத்து சொல்கிறாரு. ஏன் எதுக்காக அப்படிலாம் சொல்லிட்டு இருக்க, எனக்கும் அம்மா மேலே பாசம் இருக்குது அப்படின்னு மனோஜ் சொல்கிறாரு. உனக்கு எவ்வளோ பாசம் இருக்குன்னு நான் சொல்லட்டுமா பாரு அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் பேசின எல்லாமே அப்படியே ரெக்கார்ட் பண்ணி வச்சு மனோஜ்க்கே போட்டு காட்டுறாரு. அம்மாவோட பேர் ராசி இல்லைன்னு மனோஜ் சொன்னது எல்லாத்தையுமே கேட்குறாரு. நான் அப்படிலாம் சொல்லலை அப்படின்னு சொல்கிறாரு மனோஜ். இங்கே பாரு, நீ மட்டும் அம்மா பேரை வைக்கல, நீ பேசுனது எல்லாத்தையுமே கொண்டு போய் அம்மா கிட்ட காமிச்சிருவேன், அதுக்கப்புறம் அம்மா என்ன பண்ணுவாங்கன்னு உனக்கு தெரியும்ல அப்படின்னு முத்து சொல்கிறாரு. வேண்டாம் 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 வேண்டாம், நீ அதெல்லாம் கொண்டு போய் அம்மா கிட்ட சொல்லாத, அம்மாக்கும் என் மேலே பாசம் இருக்குது, எனக்கும் அம்மாக்கு மேலே பாசம் இருக்குது, நான் கண்டிப்பாக வந்து இப்போ பேர் அம்மா பேர் வைக்கிறதுக்கு நான் யோசிக்கிறேன், கண்டிப்பாக நான் வச்சிடுறேன், நீ எதுவும் மாட்டி விட்டுறாத அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் சொல்கிறாரு. சரி சரி பார்க்கலாம், நீங்கள் என்ன பேர் வைக்கிறேன்னு நான் பார்க்குறேன், அதுக்கப்புறம் நான் சொல்லலாமா வேணாமா நான் யோசிக்கிறேன். ஆனால் ரெண்டு பேரும் சேர்ந்து கரெக்டாக முடிவு எடுத்துக்க, விஜயான் தான் எல்லாத்துலேயுமே ஸ்டார்ட் ஆகணும், புரியுதா அப்படின்னு முத்து சொல்.